வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எண்ணமே நமது சிற்பி, சரிங்களா? சிற்பி அப்படின்னா என்ன பண்ணுவாங்கங்க? செதுக்குவாங்க, சிற்பத்தை செய்வாங்க, அதை ஷேப் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போ ஆல்ரெடி இருக்கிறதுல தேவையில்லாததை ஒரு கல், அதில் தேவையில்லாத பொருட்களை எடுத்து விட்றாங்க, சரிங்களா? அதை நீக்கிட்டு அதை செதுக்கும் போது என்ன ஆகுது? அந்த அந்த ஒரு சிலைக்கு ஒரு அழகான ஒரு ஷேப் வருது. ஸோ முதல்ல கல்லாக பார்க்கும்போது அது அழகாக தான் இருந்திருக்கு. அதை செதுக்கி அதை ஒரு சிலையாக பார்க்கும்போது அதை கடவுளாக கும்பிடுறாங்க, ஒரு வீட்டில் அலங்கார பொருட்களாக வச்சுக்கிறாங்க. கோயில்களெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அதை ஒரு நல்ல ஒரு பொருள், ஒரு ஸ்டாச்சு அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கே. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆகிறதுக்கு நம்ம நம்ம மனதில் இருக்கிற எண்ணங்களை நம்ம தான் சிற்பி, அதை நம்ம செதுக்க போகிறோம். நம்ம வந்து அதை வந்து ஆல்ட்ரு பண்ண போகிறோம். எப்படிலாம் செஞ்சால் நம்ம கரெக்டாக ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம திங்க் பண்ண போகிறோம். ஒன்றுமே இல்லை, ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் சும்மா வேலை பார்த்தாலும் வேலை பார்க்காட்டினாலும் தூங்குற நேரம் தவிர்த்து அறுபதாயிரம் எண்ணங்கள் எழும் நமக்கு, சரிங்களா? ஸோ ஒரு எண்ணம் எழுது அப்படின்னா அது கண்டிப்பாக சொல்லா வந்துடும். இது எப்படி நான் சொன்னேன்னு எனக்கே தெரிலப்பா, அந்த வார்த்தை எனக்கு வந்துருச்சு. அப்போ உள்ள எண்ணம் எழாமல் அது சொல்ல வராது, சரிங்களா? ஸோ ஐயோ தெரியாமல் நான் ஹர்ட் பண்ணிட்டேன், நான் அதை சொல்லிட்டேன் அப்படின்லாம் இல்லை. அந்த உள்ள எண்ணம் எழுந்திருக்கு, எழுங்காமல் அது சொல்ல வராது, சரிங்களா? ஸோ ஒன்று சொல்லிட்டோம்னா செ நான் சொல்லிகிட்டே இருந்தா செஞ்சுட்டாப்பா அப்படின்ற, இப்போ நீ செய்யலை செய்யலைன்னு சொன்னால் அவன் சொல்லிட்டே இருந்தா செஞ்சுட்டாப்பா, ஏதோ ஒன்று சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ ஒரு சொல்லாக வந்தது அது செயலாக வந்துடும். இப்போ நம்ம செஞ்சது போய் பதிவாகும். எங்கே பதிவாகும் அப்படின்னா கருமையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு இப்போ அதை பற்றி தெரியாது, திரும்ப நீங்கள் அகத்தாய்வுலாம் டாபிக் அட்டன் பண்ணும்போது நல்லா புரியும். கருமையம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக் சென்டர். நம்ம உடம்பை சரி பங்காக பிரித்தோம்னா இந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை ஆகினையிலிருந்து எழுப்பி விட்டாங்க இல்லைங்களா, அந்த மூலாதாரம் அங்கே தான் வந்து ஒரு ஸ்டோரேஜ் ரெக்கார்ட் பிளேஸ் இருக்குது. ஒரு நம்ம சிடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே அங்கே ரெக்கார்ட் ஆகிருக்கு. எப்போ உள்ளதுலேருந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு? நம்ம பிறந்ததுல இருந்தா இல்லை, அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிங்க பண்ணதுல இருந்தா இல்லை, அதுக்கும் முன்னாடி இந்த உலகம் தோன்றுனதுக்கு முன்னே உள்ள எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற எண்ணம் வந்து சொல்லாகி செயலாகுது இல்லைங்களா, அதுவும் போய் பதிவாயிரும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஒரு டொமேட்டோ ரைஸ் பண்ணுறீங்க. ஸோ அதை பார்க்குறீங்க, சொல்கிறீங்க இந்த மாதிரி நான் டொமேட்டோ ரைஸ் பார்த்தேன்ப்பா, அந்த மாதிரி நல்லா இருக்குது இந்த இதில் வெப்சைட் ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ செய்கிறீங்க, அதுக்கப்புறம் அது ஸ்டோர் ஆகுது. ஸோ ஒரு பத்து நாள் கழித்து ஒரு இருபது நாள் கழித்து மறுபடியும் பண்ணும்போது அன்றைக்கி இது போட்டோம், ஸோ இது போட்டது அது அன்றைக்கி கொஞ்சம் உரப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் இதை கம்மி பண்ணிக்கோ. ஸோ அந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க. அப்போ ஏன் அப்படி பண்ணுறீங்க? அந்த ஸ்டோர் ஆகிருக்கிறத நீங்கள் அதை ரெஃப்ளெக்ட் ஆகுது.
திரும்ப ஒரு எண்ணமாக உங்களுக்கு கொடுக்குது அது. ஸோ எண்ணம்னு ஒன்று எழுந்துச்சுன்னா அது சொல்லா வருது, செயலாக வருது, சரிங்களா? அது பதிவாயிடுது. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுங்க, மறுபடியும் அது ஒரு எண்ணமாக உங்களுக்கு எடுத்து காமிக்குது. முதல்ல செயல் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒரு விளைவு. இப்போ நீங்கள் ஒரு ஆக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஒரு என்ன, ஒரு ஃபுட்டு சமைச்சிங்க அப்படின்னா என்ன ஆகுதுங்க, அங்கே சாப்பாடு வந்துடுதுல்ல, அதுதான் விளைவு. சரி, இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணிங்கன்னா எல்லோரும் ஹாப்பி ஆகுறது, ஒரு கெட்ட விஷயம் பண்ணோம்னா எல்லோரும் சேட் ஆகுறது, அதுதான் விளைவு. சரிங்களா? செயல்ன்றது அது விளைவு. ஸோ அந்த விளைவுக்கு அதுக்கப்புறமா அது பதிவாகுது, பதிவுக்கு அப்புறமா மறுபடியும் என்ன. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஒரு சக்கரம் வீலில் இப்படி சுற்றிட்டே இருக்கிற மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஏன் தான் நான் எல்லாமே இது பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த கெட்ட எண்ணமே வருதுப்பா, இந்த இந்த இது இப்படி நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னால் முடியாது முடியாதுன்ற எண்ணமே வருது, ஏன்னே தெரில அப்படின்னா இது காரணம் இது இந்த இந்த சர்க்குலேஷன் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல எந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ண முடியும்? சொல்லாயிடுச்சு, செயலாயிடுச்சு, விளைவாயிடுச்சு, பதிவாயிடுச்சு, இந்த எந்த இடத்தையும் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. பட் நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த எண்ணம் இருக்கு இல்லைங்களா, இதில் மேற்பதிவாக எண்ணம் போட்டுகிட்டே இருக்கணும். மேற்பதிவாக எப்படி எண்ணம் போடுறது அப்படின்னா, ஒரு நீங்கள் பானை எடுத்துக்கோங்க, ஒரு சாதாரண பானை, சரிங்களா? அந்த பானையில் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. ஆனால் அதில் எதுவுமே இல்லையா? ஒரு சாதாரண பானையில் என்ன இருக்கும் யோசிச்சு, ஏர் இருக்கும், சரிங்களா?
ஏர்.
இப்போ அந்த பானையில் இருக்கிற ஏரை எடுங்க, பம்ப் வச்சு எடுக்க முடியுமா உங்களால்? இதை எப்படி பண்ணாலும் எடுக்க முடியுமா? நீங்கள் கவுத்தி போடுங்க, திருப்பி போடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அதில் இருக்கிற ஏர்லாம் வெளியில் போகுமா? போகாது. ஒன்லி the thing, அந்த ஏர் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க? ஏதாவது பண்ணலாமே,
அதில் ஏதாச்சும் ஊற்றலாம்.
அதில் ஏதாச்சும் நிரப்பலாம், சரிங்களா? அது வந்து தண்ணியாவோ இல்லை பாலாவோ இல்லை நீங்கள் மண்ணாவோ. அப்போ நிரப்புறது யார்கிட்டங்க இருக்குது? பாலை நிரப்புறோமா, தயிரை நிரப்புறோமா, மண்ணை நிரப்புறோமான்றது யார்கிட்ட இருக்குது? இப்போது நம்மக்கிட்ட தான் இருக்குது.
ம்.
அதுதான் நம்ம சிற்பி, சரிங்களா? ஸோ அந்த பானையை அதுதான் நாம், அதுக்குள்ளே இருக்கிற கெட்ட எண்ணங்கள் தான் அந்த காற்று மாதிரி. அப்போது நம்ம மேலே நிரப்புறோம், நிரப்புறது என்னங்க? நம்ம மேலே மறுபடியும் மறுபடியும் போடுற எண்ணங்கள் தான் நிரப்புறது. அப்போ மண்ணை போடுறோமா இல்லை தயிரையோ நெய்யவோ கொட்டுறோமா? அப்போ தயிரோ நெய்யோ கொட்டினா அந்த பானை வீடே ஊரே மணக்கும். அப்போ அந்த மண்ணை கொட்டுனா என்ன பண்ணும்? பால்கனிலாம் வச்சு செடி வைக்கணும், இல்லை அது அப்படியே வடுகு இருக்கும், அந்த மாதிரி அப்படி தான். ஸோ அந்த பானையை என்னவா ஆக்குறோம்? அந்த சிற்பி தான் நாம், சரிங்களா? ஸோ எந்த ஒரு விஷயமுமே எனக்கு இது முடியாது, எனக்கு இது நடக்காது, இது செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்ல அதுவே தான் மறுபடியும் போய் உள்ளே பதியுது. அதே தான் நடக்குது. எனக்கு செய்ய வரலப்பா, இப்படி ஆயிடுச்சுப்பா. நீங்கள் ஒரு தடவை நான் பண்ணி முடியும், செஞ்சு முடியும் ஒரு தடவை நினைங்க. அடுத்து நீங்கள் நினைப்பீங்க, ஆ நாளைக்கு நான் மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணுவேன், நாளைக்கு நான் மறுப மறுபடியும் நான் வந்து மெடிடேஷன் பண்ணுவேன், நான் இன்னும் நான் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுவேன், என் பசங்களுக்கு நல்லா பார்த்துக்குவேன். ஸோ இப்படி நினச்சிட்டே இருங்களேன், அதுவே திரும்ப பதிவாகும். எந்த ஒரு சொல்லும் இப்போ பசங்களுக்கு வந்து நீங்கள் போய் சொல்லிக் கொடுங்க, பார்க்கன்னா four table four two sir eight அப்படின்னு சொன்னால் சொல்லும்.
திரும்ப கேட்டால் மறந்துடும். திரும்ப திரும்ப ஃபோர் டூ செவன் எயிட் எப்போனாலும் அது படிக்கும் போகும்னு சொல்லும்போது ஒரு பத்து நாள் படித்ததுக்கப்புறம் என்ன ஆகுங்க, ஆட்டோமேட்டிக்காக four two sir eight, four four sir sixteen ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடும். ஸோ அந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் மறுபடியும் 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 போடும்போது அது சொல்லாயிடுதுங்க, அது பதிவாயிடுது. ஸோ அது நடந்துருது. இதுதாங்க மேட்டர், வேறு எதுவுமே இல்லை. இந்த எண்ணம்னா என்ன? மனம். நம்ம தான் எண்ணம், மனம். இதுக்குன்னு தனியாக ஏதாவது ஒரு உருவம் இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம நினைக்கிறோம், அப்போ அன்றைக்கி நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், அந்த ஃபீலிங் தான். அப்போ நான் அன்றைக்கி துக்கமாக ஃபீல் பண்ணுறேன், அந்த ஃபீலிங் தான். ஸோ அந்த எண்ணத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குங்க. மகரிஷி சொல்லுவாங்க, உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணம் எங்கெங்கும் பாயும் அப்படின்பாங்க. நீங்கள் இங்கே நின்றுட்டு நீங்கள் சாப்பிட்றீங்க, உங்கள் உடம்பை மட்டும் தான் நீங்கள் ஆரோக்கியமாக பார்த்துக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உட்காந்து ஒரு தவமோ பண்ணிட்டு ஒரு வாழ்த்து கொடுத்து பாருங்களேன், அந்த எண்ணம் பண்ணி பாருங்களேன், இந்த இடத்துல இது நடக்கணும்ப்பா, அது நல்லா இருக்கணும்ப்பா, ஊரில் அம்மா அப்பா நல்லா இருக்கணும்ப்பா, மாமியார் மாமனார் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொடுத்து பாருங்களேன். நீங்கள் ஒன்றுமே போய் பண்ணிவிடலாம் பண்ணியிருந்திருக்க மாட்டீங்க, யாரையும் பார்த்துருக்க மாட்டீங்க, அங்கே அவங்க சரியாகுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது, நான் போக முடியாது, நம்ம இங்கேருந்து போக முடியுமா குடும்பத்தை விட்டுட்டு? எண்ணத்தால் மட்டும்தான் அவங்கள நம்ம சரி பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு ஒரு ஆறுதலான நல்ல வார்த்தைகள். இப்போ நம்ம அடுத்தவங்களுக்கு போய் ஆறுதலான நல்ல வார்த்தைகள் சொன்னோம்னா நம்ம எப்படி இருக்கணுங்க? இப்போ நம்ம வந்து நான் வந்து உங்களுக்கு நெய் கொடுக்கணும்னா என் பானையில் நெய் இருக்கணும், அப்போ தான் அள்ளி கொடுக்க முடியும். நான் என்கிட்ட இல்லாத போது எப்படி கொடுக்க முடியும்? அப்போது உங்கள் எண்ணத்தை நீங்கள் மாற்றுறீங்க. மாற்றுறீங்கன்னா மேற்பதிவாக நல்ல எண்ணங்களை போடுறீங்க. எப்போவுமே தீய எண்ணத்தை எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த காற்று மாதிரி முடியாத விஷயம், சரிங்களா? மேற்பதிவாக நல்ல எண்ணங்களை போடுறீங்க. ஸோ அப்படி போகும்போது நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தனா ஒருத்தவங்க நான் ரொம்ப குண்டாக இருக்கேன்ப்பா, அசிங்கமாக இருக்கேன்ப்பா, அப்படி இருக்கேன்னா அது சொல்ல சொல்ல அப்படியே தான் இருக்கும். அவங்க கூட இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்ல சொல்ல அவங்களுக்கும் அந்த எண்ணம், ஆமாம் அவள் அப்படி தான் இருக்கிறா அப்படி இப்படி சொல்லி பாருங்களேன், நான் கரெக்டாக இருக்கேன்ப்பா, ஃபிட்டாக இருக்கேன்ப்பா, நான் ஸ்டைலிஷாக இருக்கேன்ப்பா, நான் நீட்டாக இருக்கேன்ப்பா, இப்படி சொல்லி பாருங்களேன், ஏ அவள் ஸ்டைலிஷாக இருக்காளாம்ப்பா, அப்படியே அதே மாதிரியே வரும். ஸோ நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுறோம், நம்ம கெட்ட எண்ணங்களை ஸ்ப்ரெட் பண்ணாமல் நல்ல எண்ணங்களை ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட அந்த எண்ணம் இருக்க போய் தான் அடுத்தவங்களுக்கும் அது பரவும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு எண்ணம் போட்டிங்கன்னா இப்போ எப்படி உங்களுக்கு நெகட்டிவ் தாட்டு ஒன்று பார்க்குறீங்க, அதை செய்கிறீங்க, அது திரும்ப திரும்ப எனக்கு என்னன்னு தெரிலப்பா, இந்த இந்த குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த என்னென்னமோ வருது இல்லைங்களா உங்களுக்கு நியூஸ்லலாம், பசங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுவே மனசில் வந்துட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த எண்ணத்தை பார்க்குறீங்க, அது திரும்ப திரும்ப ரொட்டீன் ஆகுது. அதை அதை பார்க்குற இடத்துலையே ஒரு நல்ல எண்ணம் போடுங்க. அதுக்கு பின்னாடி ஏதோ பிஹைண்ட் பெரிய ஸ்டோரி இருக்கலாம், சரிங்களா? அது ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருக்கலாம். ஏதோ ஒரு குழந்தைக்கு இப்படி ஆயிடுது அப்படின்னு உடனே என்ன பண்ணுவாங்க, இதை ஷேர் பண்ணுங்க, இந்த குரூப்பில் டிபியில் போடுங்க, அப்படி எல்லாருக்கும் என்ன பண்ணுறாங்கங்க, ஒரு கெட்ட எண்ணத்தை பரப்புறாங்க.
சரிங்களா? நீங்கள் இதே ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, எப்பா இந்த இடத்துல மழை பெஞ்சிருக்குப்பா, நல்லா தண்ணிலாம் வந்துருச்சுப்பா, ஊரில் நல்லா வந்துருச்சு, அதை அப்படியே ஷேர் பண்ணுறாங்க, ஸ்ப்ரெட் பண்ண நம்ம எல்லோரும் எப்படி இருக்கோங்க, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ எண்ணங்களை வந்து எந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணணும். நான் அதனால தான் நான் சொல்வேன், இந்த குரூப்லலாம் கூட கிளாஸ்க்கு வரேன் அப்படின்னா எஸ்ன்னா குரூப்பில் போடுங்க, நோன்னா அடுத்து போடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் நோ அப்படின்னா அடுத்தடுத்து அடுத்து அது ஸ்ப்ரெட் ஆகும். சரிங்களா? ஸோ எல்லா விஷயமுமே அதுதாங்க, எண்ணங்கள் தான் காரணம். சரிங்களா? இப்போது வேறு ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் குழந்தைங்க வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, சரி நீ இப்படி தாம்மா, நீ நல்லாவே படிக்க மாட்டப்போ, இப்படி மார்க் வாங்கியிருக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோன்னா அந்த குழந்தையும் என்ன ஆகும், இப்போ நம்ம அப்படி தான் போகல, நம்ம நம்ம சொல்கிறது தானே அது நினைக்கும் குழந்தை, நாம தானே அதுக்கு எல்லாமே, அப்போ நம்ம அப்படி தான் போகல, நம்ம நல்லா படிக்க மாட்டோம் போல் அப்படின்னு அந்த குழந்தை உருவ வச்சுக்கும். இப்போ இது நம்ம இது ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், நம்மளை எப்படி சரி பண்ணுறது பார்த்தோம். இப்போ குழந்தைங்கள எல்லாமே ஸோ உருவ வச்சுக்கிட்டு அது அதே மாதிரி பண்ணும். எனக்கு செய்ய வராது, எனக்கு பண்ண வராது. அந்த குழந்தை நீ நல்லா பண்ணிட்ட, இந்த கொஞ்சம் இதை மட்டும் சரி பண்ணணும், இந்த கொஞ்சம் இந்த காலை மட்டும் இப்படி நீ சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாக வந்துடும், இந்த எரெக்ஷன் இந்த கரெக்ஷன் மட்டும் ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா சரியாக வந்துடும் அப்படி சொல்லி பாருங்களேன். ஃபுல் பாசிட்டிவெல்லாம் சொல்லிட்டு, உண்மையிலேயே ஒரு நெகட்டிவ் இருக்குது, அந்த முதல்ல நெகட்டிவே சொல்லாமல் பாசிட்டிவெல்லாம் சொல்லிட்டு அந்த நெகட்டிவை சொல்லி பாருங்களேன், அந்த குழந்தை எப்படி நல்லா உருவாகுது. ஸோ மகரிஷி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எண்ணம் தான்ப்பா எல்லாமே. இந்த எண்ணம் தான் இந்த உடலை நம்ம நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் வேறு யாருமே காரணம் இல்லைங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எல்லாத்துக்குமே காரணம் உங்கள் எண்ணம் தான். இன்னும் விஷயங்கள் இருக்குது, பல விஷயங்கள் பதிவுகள் நான் சொன்னபடியே மூதாதையர்களுக்கு உண்டான பதிவுகள் மூலமாக நமக்கு நடக்கிற விஷயங்களும் இருக்குது. அதுக்காக நான் நினைக்கவே இல்லை எனக்கு இது நடக்குது அப்படி சொல்லவும் முடியாது. ஸோ அதெல்லாம் மாற்றவே முடியாது. எப்படி நம்ம மூதாதையர்களுடைய சொத்துெல்லாம் நமக்கு இருக்கோ, அவங்களுடைய உடல், அவங்க அம்மா அப்பா கொடுத்த உடல் நமக்கு இருக்கோ, அவங்க கொடுத்த ரத்தம் சதை கொடுத்ததெல்லாம் இருக்கோ, அதே போல் அவங்க கொடுத்த எண்ணங்களும் நமக்கு இருக்குது. சரிங்களா? அவங்க கொடுத்த அவங்க செஞ்ச செயல்கள் பதிவுகள் எல்லாமே நமக்குள்ளே இருக்குது. ஸோ அதையும் எப்படி நம்ம மாற்றலாங்க? நம்ம மேற்பதிவாக நல்ல எண்ணங்கள் போட போட நம்மளால் மாற்ற முடியும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் அடுத்த அகத்தாய்வுலாம் படிக்கும்போது நல்லா அதை பற்றி புரியுங்க. இந்த ஒரு மகரிஷியோட கவியை மட்டும் சொல்லிட்டு விட்டுறேன். எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும், எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை, இல்லையென்று சொல்லவும் யாரும் இல்லை, எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாகும், இயங்கி முடியும் அளவோ அகண்டாகாரம், எண்ணமே செயற்கை கருவிகள் அனைத்தினோடு இயற்கை கருவிகள் எல்லாம் இயக்கும் சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு எண்ணம் எழறதுக்கு காரணம் என்னன்னா ஒரு ஆறு வகை காரணம் இருக்குங்க. தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், கருவமைப்பு, தெய்வீகம். ஒரு நல்ல எண்ணமாக இருந்தாலும் சரி கெட்ட எண்ணமாக இருந்தாலும் சரி அதே தாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தேவைப்படுது, குழந்தைக்கு ஏதோ ஒன்று வாங்கணும், தேவைப்படுறது மூலமாக ஒரு எண்ணம் வருதா, இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்புறமா ஆல்ரெடி இப்போ நீங்கள் பழகிட்டே இருக்கீங்க, நீங்கள் வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் யூஸ் பண்ணுறீங்க. ஸோ அதே தான் திரும்ப யூஸ் பண்ணுறதுனால அந்த பழக்கம் மூலமாக சரி இதை வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. இப்போ வந்து நீங்கள் வந்து அவங்க வந்து அந்த பையனை கிளாஸ் அனுப்பிச்சிருக்காங்க, ஸ்விம்மிங் கிளாஸ்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க, அது நல்லா இருக்கும் போல் எல்லாம். ஸோ நம்மளும் அனுப்புவோம். ஒரு சூழ்நிலை விதமாக நமக்கு ஒரு தூண்டுது. ஸோ இதெல்லாம் வந்து வர்றது தப்பு இல்லை. இது மூலமாக குடும்பத்தில் பாதிப்பு வரக்கூடாது, ஒரு நல்ல எண்ணமாக இருக்கணும். ஸோ பிறர் மன தூண்டுதல், ஏன் இது நான் பண்ணேன்ப்பா, இந்த யோகா கிளாஸ் போனேன்ப்பா, நல்லா இருக்குது, நீனும் வா, இப்படி நல்லது விஷயம் நம்ம சொல்கிறோமா, அது அப்போ நல்ல எண்ணங்கள் அது. ஸோ யாரும் வந்து நம்ம தான் பிரிச்சு எழுதணும், எது நல்ல எண்ணம் எது கெட்ட எண்ணம். இப்போ பசங்களுக்கு வந்து சொல்கிறாங்க ஒருத்தவங்க, இந்த இடத்துல ஸ்விம்மிங் அனுப்பிச்சே நல்லா இல்லைப்பா, இங்கே அனுப்பிச்சே நல்லா இருக்கு, அங்கே தண்ணியெல்லாம் நல்லா இருக்குது, ஸோ அப்படி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது வந்து பிறர் மன தூண்டுதல் மூலமாக வரக்கூடிய எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண நமக்குரிய எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். கருவமைப்பு மூலமாக இப்போ வந்து கருவமைப்பு மூலமாக என்னென்னா, உங்களுக்கு வந்து இப்போ எப்படி தோணுது நான் யோகாவுக்கு வரணும் அப்படின்னா, உங்கள் அப்பா அப்பா பண்ணியிருக்கிறாரு, பண்ணது மூலமாக இப்போ உங்களுக்கு தோணுது. ஸோ இப்போ எனக்கு பண்ணால் எங்கள் பாட்டி, அப்போ எங்கள் பாட்டி பண்ண மூலமாக அந்த பதிவு மூலமாக எனக்கு வந்து தோணுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக. இது யோகா மாதிரி இல்லாமல் வேறு ஏதோ ஒரு விஷயங்கள். நீங்கள் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நெசவு பண்ணுவாங்களாம். அவங்க பா மூதாதையர் மூதாதையர் பண்ணியிருப்பாங்களா, அவங்க அப்பா அவங்க தாத்தாலாம் பண்ணியிருந்திருக்கவே மாட்டாங்களா, நெசவு பண்ணுவாங்க. எப்படின்னா பார்த்தா நல்லா ஹெரிடிட்டி பார்த்தா அவங்க பண்ணியிருக்கிறது மூலமாக அந்த பதிவு மூலமாக வருது. சரிங்களா? அந்த பழக்கம் எப்படி நீ பழகவே இல்லையே, ப்ராக்டிஸே பண்ணலையே. ஒரு குழந்தைலாம் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பாடுது, திருக்குறள்லாம் சொல்லுது அப்படி, அது வந்து ஒரு அதிசய குழந்தை அதெல்லாம் சொல்கிறாங்களா? ஸோ எல்லா விஷயங்களும் அந்த கருமைப்பது மூலமாக வருது. அப்புறம் தெய்வீகம் என்ன பண்ணுவாங்க எல்லாருமே, எப்பா எங்கேயாவது ஒரு நல்ல விஷயம் நடக்காதா, இங்கே எவ்வளோ பெரிய கெடுதல் நடக்குதே, யாராவது வந்து இதை சரி பண்ண மாட்டாங்களா, ஒரு மகான் தோன்ற மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏங்குறாங்க பார்த்தீங்களா? அது மூலமாக ஒரு மகான் தோன்றுறாங்க இல்லையா? அதுதான் தெய்வீக எண்ணங்கள். ஸோ நீங்கள் நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோங்க, எண்ணம் தாங்க. நீங்கள் காலையிலேருந்து சாப்பிட்றீங்களோ தூங்குறீங்களோ படுக்கிறீங்களோ என்னமோ இல்லையோ, டெய்லி ஒரு நல்ல எண்ணம் போட்டுகிட்டே இருக்கணும். நம்ம ஊரை நினச்சிக்கோங்க, நல்லா தண்ணி செழிப்பாக இருக்கணும், விவசாயம் நடக்கணும், எண்ணம் போட்டுகிட்டே இருங்க. குடும்பத்தை நடத்த கணவர் வந்து நல்ல பீஸ்ஃபுல்லான ஜாப்பில் இருக்கணும், நல்ல இதில் இருக்கணும், அந்த எண்ணம் போட்டுகிட்டே இருங்க. குழந்தைங்க நல்லா படிக்கணும், ஃபஸ்ட்டு நம்மளை பாதுகாத்துக்கிறீங்க. அப்போ நம்மளை பாதுகாக்கிற நம்ம ஊருக்கு இந்த யூஏஇ நல்லபடியாக இருக்கணும். நம்ம இங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நல்ல ஒரு நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம எண்ணம் போடணுமோ அந்த மாதிரி போடணுங்க. அது கா அகக்காட்சியை நம்ம காணணும், எல்லாமே இப்படி நல்ல விஷயங்களா நடக்கிற மாதிரி காணணும். சரிங்களா? வாழ்க வளமுடன்.